முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது நினைவிடத்தில் அன்னை சோனியா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்தியாவின் முதல் பெண் பிரதமரான இந்திரா காந்தியின் 108வது பிறந்த நாள் நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் டெல்லியில் உள்ள அவரது நினைவிடத்தில் காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவர் அன்னை சோனியா காந்தி, காங்கிரஸ் தேசிய தலைவர் கார்கே, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, காங்கிரஸ் பொதுச் செயலாளர் KC Venugopal, Tamil Nadu Congress committee தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். முன்னாள் பிரதமர் அன்னை இந்திரா காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி, செல்வ பெருந்தகை, விஜய் வசந்த் உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், நாட்டின் ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதில் அவரது இறுதி தியாகம் கோடான கோடி வணக்கங்களுக்கு உரியது என தெரிவித்துள்ளார். அசைக்க முடியாத உறுதியும் பொது சேவைக்கான வாழ்நாள் அர்ப்பணிப்பும் இந்தியாவின் முன்னேற்ற பயணத்தில் ஒரு அழியாத அடையாளத்தை விட்டு சென்றுள்ளதாக பதிவிட்டுள்ளார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், இந்தியாவுக்காக தைரியமான பல முடிவுகளை எடுப்பதற்கும் எப்போதுமே நாட்டின் நலனுக்கு முன்னுரிமை அளிப்பதற்கான உத்வேகம் பாட்டியிடமிருந்து தனக்கு வந்ததாக தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், இரும்பு மனம், சமூக நீதி மற்றும் ஆளுமை இவை அனைத்தும் அன்னையின் தலைமையின் அடையாளங்கள் என புகழாரம் சூட்டியுள்ளார். கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், இந்தியாவை புகழின் உச்சிக்கு எடுத்து சென்ற ஆளுமை கொண்ட முன்னாள் பிரதமர் அன்னை இந்திரா காந்தியின் பிறந்த தினத்தில் இந்திய திருநாட்டை வழிநடத்திய அவரது அர்ப்பணிப்பு மற்றும் தியாகத்தை போற்றி வணங்குவதாக குறிப்பிட்டுள்ளார்.